என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை பஞ்சமியினுடைய வெற்றி விடியலில் இந்த புதன்கிழமையின் பேரதிர்ஷ்ட நாளில் என்னை தொட்ட நொடி முதல் உனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். இது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பாக்கியம் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக இன்று உன் தாயானவள் என்னை நீ விட்டுவிட மாட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயானவள் எந்த அளவிற்கு மிகப்பெரிய பங்கினை வகித்திருக்கிறாள் என்பது உனக்கும் எனக்கும் நன்றாக தெரியும். நான் இல்லாமல் உன்னுடைய எந்த விஷயங்களுமே அடுத்த கட்டத்தை நோக்கி நகராது என்பதனையும் நான் அறிவேன். அம்மாவினுடைய வார்த்தைகளும் அம்மாவினுடைய செயல்களும் உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அம்மாவினுடைய அன்பு நமக்கு கிடைத்து விட்டது என்பதே என் பிள்ளையை அடுத்தது என்னவென்று தெளிவாக யோசிக்க வைக்கும். எந்த குழப்பத்தையும் தூக்கி கொண்டு சுமக்காமல் வாழ்க்கையில் தன்னை தேடி வருகின்ற எந்த விஷயங்களையும் நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் தனக்கான வெற்றியை தானாகவே நினைத்த இடத்தில் பெற்றுக்கொள்வது என்பது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. அது அவ்வளவு எளிதில் யாருக்கும் வாய்த்திடவும் செய்யாது. ஆனால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்துவதும் உன்னை இந்த நிலையிலிருந்து அம்மாவின் அன்பான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்வதும் என்னுடைய விருப்பம் அல்லவா? உனக்கு என்ன நடக்கிறது என்று சில நேரங்களில் புரியாமல் இருக்கலாம். அம்மா எத்தனை பெரிய கஷ்டத்தை எனக்கு கொடுத்து விட்டாய் என்று சொல்லி நீ புலம்பலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு தெரியும் இந்த கஷ்டம் எதனால் இன்று உனக்கு வந்தது என்று. இதற்கு பின்னால் உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கை முழுமைக்கும் உன்னை மகிழ்ச்சி படுத்தும் என்பதும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உன் தாயானவள் எதையும் யோசிக்காமல் இருக்க மாட்டாள் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, இன்று பஞ்சமியினுடைய விடியலான இந்த நாளில் பொன்னான புதன் கிழமையும் கைகூடி வந்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நாளில் என் பிள்ளை, நீ எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் சரியாக செய்ய தொடங்கு. உன்னை சுற்றி நடப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாலே போதும். எதிர்வருகின்ற மாற்றங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக உணர்ந்திடுவாய்.
எந்த கவலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவை கிடையாது. எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரம் கிடையாது என்பதை நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். நிலையற்ற விஷயங்களுக்காக நாம் போராடுகின்ற போராட்டங்கள் ஏராளம் அல்லவா? ஆனால் இதையெல்லாம் தாண்டி நமக்கென ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதனை நீ எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் தாண்டி நாமும் வாழத்தான் ஆசைப்படுகிறோம் என்பதனை நீ எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் முழுமைக்கும் உனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மணித்துளியும் உனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். இன்று பஞ்சமியில் இதனை நான் உனக்கு செய்து கொடுப்பதாக வாக்குறுதியை கொடுத்திருக்கிறேன். ஆனால் அதிலிருந்து ஒருபொழுதும் நான் மீற மாட்டேன். என் குழந்தையே, இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையில் நான் கொடுத்திருக்கின்ற உண்மையான விடியல். இந்த விடியலில் நீ சாதிக்க நினைப்பதை சரியாக சாதிக்க முன் வந்துவிட வேண்டும். தாயினுடைய பஞ்சமி நாளில் நீ எதிர்பார்த்திடாத பல அதிசயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும். உன்னால் முடிந்த அளவிற்கு ஒட்டுமொத்த முயற்சியையும் இன்று நீ எடுக்க வேண்டும். ஏனென்றால் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அர்த்தமாகும். நான் இருப்பதை நீ உணர வேண்டும். தாயானவள் உன் இல்லம் தேடி வருவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாமும் தான் தெய்வம் இருக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். அப்படியானால் நீ நல்லபடியாக தெய்வத்தை வணங்க வேண்டும் என்றுதான் வந்திருக்கிறாயே தவிர தெய்வத்திடமிருந்து எதையும் பெற நினைக்கவில்லை என்று அர்த்தமாகிவிடும் அல்லவா? உண்மையில் என்னுடைய குழந்தைகள் பலரும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். தெய்வம் எனக்கு எதையும் கொடுக்க வேண்டாம், நான் தெய்வத்தை கண்ணார கண்டு எப்பொழுதும் தெய்வமே கதி என்று கிடந்து விட்டால் போதும் என்று நீ யோசிக்கிறாய். இப்படியாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீ யோசித்து யோசித்து உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்ல பலன்களும் உனக்கு நல்லபடியாக கிடைத்துவிடும். தெய்வத்திடம் நின்று ஒவ்வொரு விஷயத்திற்காகவும் முறையிடுகின்றோம். கடைசியில் தெய்வமே கதி என்று சரணடைகின்றோம். தெய்வம் மட்டுமே நமக்கு கதி என்று நினைக்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தான் நினைத்ததை சாதித்து விடுவார்கள்.
தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் தெய்வத்தின் முன் நின்று தனக்கானதாக நிறைவேற்றி விடுவார்கள். எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் எதையும் விட்டு விடுவது கிடையாது. நமக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கை எதையும் கொடுக்கவில்லை என்று சொல்லி ஒருபோதும் வருத்தப்படுவதும் கிடையாது. தெய்வத்திற்கு தெரியாததா நமக்கு தெரிந்துவிடப் போகின்றது? தெய்வத்திடம் கேட்காததையா நாம் வேறு யாரிடமும் கேட்டுவிடப் போகின்றோம்? அவர்களுக்கு தெரியும் எப்பொழுது எதை எப்படி கொடுக்க வேண்டும் என்பது. அப்பொழுது அதை அப்படியே கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நடத்த முடியாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிடும். எப்படியெல்லாமோ வாழ வேண்டிய ஆசைப்பட்ட என் குழந்தைக்கு வாழ்க்கை எப்படியெல்லாமோ துன்பங்களை காண்பித்து கொடுத்து விட்டது என்பது மிகுந்த வருத்தத்தை கொடுக்கிறது. ஆனால் கடைசியில் தனக்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிடித்தமே நான் தான். உனக்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை உன் தாயானவள் நானாகத்தான் இருக்கிறேன் எனும் பொழுது இனி எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்கு நான் காட்சி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு உறுதி செய்யும் பொழுது அந்த நேரம் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்படி இந்த வாழ்க்கையை வழிநடத்த வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு அண்டாவிற்குள் கைவிட்டால் கூட கை உள்ளே புகாது. எவ்வளவு பெரிய வாயிருந்தாலும் அந்த நேரத்தில் உன்னுடைய சிறிய கை அதற்குள் நுழைந்து விடாது. அதனால்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்பட்டு செய்துவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் ஆத்திரப்பட்டு முடிவெடுத்து விடக்கூடாது. நடக்கின்ற நல்லது கூட உனக்கு நன்மையை கொடுக்காமல் போய்விடும். வரக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டங்களை காண்பித்து கொடுக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கை ஒன்று போல நமக்கு அத்தனையும் அள்ளி கொடுக்கும் என்று நம்பாமல் எல்லா சூழ்நிலையையும் வாழ்வதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். உணவு இருந்தாலும் உணவு இல்லை என்றாலும் அந்த நேரத்தை எப்படி கடந்து செல்ல வேண்டும் என்பது மனப்பக்குவத்தில் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் நாம் ஒரு சேர முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
எல்லா நிமிடத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக கொடுக்க வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. முகத்தில் புன்னகையோடு இருக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எதுவுமே சாத்தியம். உன்னுடைய புன்னகை தெய்வமே உனக்கு எதையும் கொடுக்கக்கூடாது என்று நினைத்தால் கூட அந்த மனநிலையை மாற்றி உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் பெற்று கொடுக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, யாருக்கேனும் மனதில் ஆயிரம் கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கலாம். ஆயிரம் துன்பங்களை தூக்கி சுமந்து கொண்டு தெருவில் நடந்து செல்லலாம். எதிரில் வருகின்ற நீ உன்னுடைய புன்னகையை அவர்களுக்கு நீ பரிசாக கொடுத்து விட்டாயானால் அவர்கள் நிச்சயமாக அந்த நொடியில் எப்பேற்பட்ட தவறான எண்ணங்களை தன் மனதில் வைத்திருந்தாலும், எப்பேற்பட்ட முடிவினை எடுப்பதற்கு தான் துணிந்திருந்தாலும் நிச்சயமாக இந்த விஷயத்தில் இருந்து பின்வாங்காமல் உன்னுடைய வாழ்க்கையை தேடி அத்தனை நல்ல விஷயங்களும் நடக்க தொடங்கிவிடும். எப்பொழுதுமே தெய்வம் நம்மை தேடி வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நடத்த முடியாத பல விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காகவும், இந்த வாழ்க்கையில் நீ வேண்டிய பல விஷயங்களை உன்னுடையதாக மாற்றுவதற்கும் மட்டுமல்ல, எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற குழப்பத்தை தீர்த்து கொடுப்பதற்காகவும் தான் தெய்வம் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒருவரால் பெற்றுக்கொள்ள முடியும். ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் தெய்வத்தின் அன்பினால் உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியும். எதையுமே கடந்து விட்ட வாழ்க்கையை வாழத் தொடங்கி பல ஆண்டுகள் ஆயிற்று. அப்படி இருக்கும் பொழுது இதற்கு மேலும் அது அப்படி இது இப்படி என்று நீ பார்த்து கொண்டிருப்பதில் எந்த நியாயமும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்பதனை நீ பார்த்து பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் மிக பெரிய நம்பிக்கைக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். இனி வருகின்ற நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியின் நாட்கள். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தக்கூடிய சூழ்நிலைகள். நடந்து முடிந்ததை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி சந்தோஷப்பட்டு கொண்டிரு. இனி இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிடு.
பஞ்சமியின் விடியல் சாதாரணமான விடியல் அல்ல. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சம். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றியினுடைய அடித்தளம். இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் சரியாக உணர்ந்து நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டிருந்தால் அதுவே போதும். இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை தோற்று போக மாட்டாய். உன்னை தோற்கடிக்கவும் யாரும் இங்கே பிறக்கவில்லை என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரத்தை ஒருவரால் இந்த வாழ்க்கையில் உருவாக்க முடியும் என்றால் அதற்கு அவர்கள் மனது வைக்க வேண்டும். அவர்கள் நினைக்க வேண்டும், நாம் நினைத்த வெற்றியை நம் வாழ்க்கையில் பெறப்போகிறோம் என்று, நாம் நினைத்த சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையாக நாம் மாற்றப் போகிறோம் என்று. இது எல்லாமும் உனக்குள் இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் பொழுது இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையும் என் குழந்தையினால் சரியாக தெரிந்திட முடியும். என் குழந்தையினால் இதையெல்லாம் சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கை கொண்ட என் குழந்தையின் வாழ்க்கை இனி இந்த அம்மாவினுடைய அருளால் உனக்கு என்றும் என்றென்றும் பெருமகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இந்த முறை இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்று சொல்லி நீ நினைத்து நினைத்து வருந்துவதை விட கொடுத்ததை எண்ணி சந்தோஷமாக இரு. இந்த வாழ்க்கை உனக்கு தந்ததை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. நடந்த விஷயங்களும் நடக்கப் போகின்ற விஷயங்களும் என்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். வேறு எதை எண்ணியும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீ கவலைப்படுவதற்கு உன்னை நான் இங்கு படைக்கவில்லை. உன்னை வாழ வைப்பதற்காக நான் படைத்திருக்கின்றேன். உன்னுடைய துன்பங்களை எல்லாம் நான் தூக்கி சுமக்க தயாராக இருக்கும் பொழுது நீ எதை எண்ணியும் வருந்தி கொண்டிருக்க கூடாது. எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. நடக்கின்ற விஷயங்களை நினைத்து நீ ஒவ்வொன்றாக இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றி கொண்டே இரு. எந்த இடத்திலும் நீ சோர்ந்து போகாமல் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை உணர்ந்துவிட்டு நீ முன்னேறி வந்து கொண்டே இரு. நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நீ எண்ணி பெருமைப்படுகின்ற அளவிற்கு உன் சந்தோஷத்தை உன் கைகளில் தந்திடும். இந்த விடியல் உனக்கானது. நம்பிக்கையோடு தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.